Pandian store சீரியலை பொறுத்தளவு இன்னும் எபிசோடில் நம்ம promo வில் பார்த்த மாதிரியே pandiyan வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தில பிடிச்சி வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டி போடுறாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்பவுமே அவமானப்படுத்துகிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா pandiyan செந்தில பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே இங்கே தங்கமயில் வேறையா சிரிச்சு போடுறாங்க. இதை நம்ம மீனா கவனிச்சுட்டு பயங்கர கோபமாகறாங்க தங்கமயில் மேலே. ஒரு வழியாக திட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம pandiyan அங்கேருந்து கிளம்பிடுறாரு இல்லையா. இங்கே நம்ம மீனா மட்டும் பயங்கர கோவத்தோடையே தான் இருக்கிறாங்க. நம்ம கோமதியும் ராஜியும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் தங்கமயில் தான். இந்த தங்கமயில் தெரிஞ்சு பண்ணுதா இல்லை தெரியாமல் பண்ணுதானே தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே தங்கமயில் வராங்க. தங்கமயில் வந்தால் நம்ம மீனா சும்மா இருப்பாங்களா? ஸோ நம்ம மீனா வந்து தங்கமயிலை வச்சு செய் செய்யின்னு செஞ்சு விட்றாங்க. நீங்கள் உங்கள் வேலையை தவிர மற்ற எல்லா வேலையிலையும் தலையிடுறீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு வேணால் ஐஸ் வைங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் ஐஸ் வைக்க வேணாம். ஏன்னா அங்கே வந்து தங்கமயில் உங்களுக்கு குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி போட்டு வைக்கட்டுமா, இட்லி சுட்டு கொடுக்கட்டுமா, அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதேதோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மீனா இருந்துக்கிட்டு பயங்கரமாக பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு நம்ம செந்தில் கடைக்கு போகிறாப்புல இல்லையா. ஸோ சென்னையில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு நம்ம பழனிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுதே அங்கே pandiyan வந்துடுறாப்புல. கடைக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தில திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல நம்ம pandiyan. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ராஜியை காமிக்கிறாங்க. நம்ம raaji வந்து kathir வாங்கி கொடுத்த சுடிதாரை போட்டுக்கிட்டு சந்தோஷமாக அப்படியே வெளியில் வந்து நம்ம மீனா கோமதியும் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல வந்து ஆட்டி ஆட்டி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவ என்ன வித்தியாசமாக நடந்துக்கிறாளே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ராஜியும் ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, உங்கள் சேலை நல்லா இருக்குது அப்படின்னு ராஜியும் மீனாவையும் கோமதியும் பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்தால தான் என்ன ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. கடைசியாக இந்த ட்ரெஸ்ஸு யார் தெரியுமா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம மீனாவுக்கு புரிஞ்சிடுது. ஓ, இந்த ட்ரெஸ்ஸை kathir வாங்கி கொடுத்தானா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இன்னைய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.